சரக்கு வழித்தட கழகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஓகேவா? ஸோ இந்த லோடெல்லாம் கொண்டு போகிறா பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் வந்து அதில் வந்து லோடிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, லெட்டர்ஸ் அது மாதிரி இதெல்லாம் வந்து அது சரக்கு வழித்தட கழகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு போட்டுருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஐடி டிப்ளமோ இருந்தது. காலியிடங்கள் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகே, லாஸ்ட் டேட் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஃபுல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுதான் official website, Dedicated Freight Corridor of Corporation of India Limited. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து இந்த கொரியர் இதெல்லாம் கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அது ரிலேட்டடாக ஏதோ கொடுத்துருக்காங்க. ஸோ அது அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுன்னு ஆன்லைன் அப்ளிகேஷன் இங்கே பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. சரி, அந்த லிங்க் நான் கொடுக்குறேன். டீட்டெயில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. To register to start application பதினெட்டு ஒன்று, லாஸ்ட் டேட்டு தான் ஆன்லைன் அப்ளிகேஷன் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? ஸோ ஸ்டார்டிங் டேட் அப்ளிகேஷன் பதினெட்டு ஒன்று, லாஸ்ட் டேட் வந்து பதினாறு ரெண்டு. ஓகே, டென்டேட்டிவ் செட்டில் first stage computer based test வந்து ஏப்ரலில் கொடுத்துருக்குறாங்க. So tentative second stage computer test வந்து August twenty five. So physical efficiency test வந்து October November twenty five. So இதை கிளிக் பண்ணினாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ ஹெல்ப் டெஸ்க் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இது பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Junior manager finance total vacancy three கொடுத்துருக்காங்க. போஸ்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. சிவில் முப்பத்தாறு டோட்டல் வேகன்சி முப்பத்தாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு sixty four vacancy. Executive signal and telecommunication வந்து பார்த்தீங்கன்னா three year diploma in electric. So எல்லாம் டிப்ளமோ இருந்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. சரிங்களா? Three diploma course. Multi tasking staff வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி நாலு வேகன்சி. இதுதான் ஹியூஜ் வேகன்சி. ஓகேங்களா? ஸோ இருக்குல்ல, இது வந்து ஹியூஜ் வேகன்சி நானூற்றி அறுபத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. So matriculation plus minimum one year duration of course complete act apprenticeship certificate இருந்தால் போதும், ஐடிஐ இருந்தால் போதும், டுவெல்த்து முடிச்சுட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியான போஸ்டிங் தான். ஸோ டிப்ளமோ தான், அங்கே டுவெல்த்து வச்சு டிப்ளமோ இருந்தால் போதும், அப்ளை பண்ணலாம். ஸோ ஸோ ஒவ்வொன்றுக்கு என்ன டெஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இவங்க ஜூனியர் மேனேஜர்ஸ்னால் இது தேவையில்லை, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி தேவையில்லை, document verification, medical test, computer உண்டு. சரி, ஃபஸ்ட் ஒன் டெஸ்ட் எல்லாமே உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து மல்டி டாஸ்கிங் ஆஃபீஸருக்கு மட்டும்தான் உண்டு, யாருக்குமே இல்லை. ஸோ என்ன டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா mathematics numerical ability thirty, general awareness, general science, logical reasoning, knowledge about railways with டிஎஃப்சியில் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ செகண்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா one twenty multiple choice questions okay கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கான டெஸ்ட்டு மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லிடலாம். ஓகேவா?
ஸோ அதில் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து, சாரி, ஜூனியர் மேனேஜர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அப்ளிகேஷன் ஃபீ, மற்ற மல்டி டாஸ்கிங் ஆஃபீஸருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், ஓகேவா? Sorry, five hundred rupees, thousand and five hundred rupees தான் அப்ளிகேஷன் ஃபீ கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம், அப்புறம் உங்களுக்கு ஃபார்ம்ஸ் எல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான ஃபார்ம் எதுவோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிக்கலாம். ஸோ அதாவது நான் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுக்குறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கங்க. Thank you.